ஃபுல்லாகவே வறுவல், சிக்கன் கால் வறுவல். அம்மா வச்ச குழம்பு சூப்பர்.
அப்படியா? பா, நல்லா இருக்காப்பா குழம்பு? பேசக்கூடாது. ஏய், பேசக்கூடாது.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே சண்டே ஸ்பெஷலுங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து யாராருக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யாருக்கு திருமண இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே வந்து எல்லார் வீட்லயும் வந்து கொஞ்சம் ரகலையா இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறைய ரகலை இருக்கும்.
ரகலையா? சண்டேனாலே பசங்களுக்கு செம்ம ஜாலி. எங்கன்னா வெளியே போலாமா?
அப்படி இல்லப்பா, வேலைக்கு போறாங்கல்ல லேடிஸ்ங்க ஜென்ஸுங்க வேலைக்கு போறாங்களா, அவங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஏன்னா வந்து அந்த ஒரு வாரமா வந்து டிஃபன் கட்டின்னு போவாங்க, லஞ்சு கட்டின்னு போவாங்க. என்ன பிடிக்காத குழம்பு கட்டி கொடுத்தா கூட ஹஸ்பண்டுங்க சாப்பிடுவாங்க. அதுல ஹஸ்பண்டுங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா எங்க வீட்டுக்காரன் அப்படிதான் இருக்காரு.
ஸ்ரீவாணி வந்துட்டாங்களாம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஹஸ்பண்டுங்கெல்லாம் ரொம்ப பாவங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல கோழி காலம் கோழிக்கறி தொக்கும் செய்யலாம் வாங்க. ஈட்டிங் சேலஞ்ச் இருக்குதாப்பா இதுல?
Eating Challenge இதுல பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா கோழி கால் வேற.
லாஸ்ட்ல ஃபினிஷிங் பண்ணிடலாமா? லாஸ்ட்ல ஃபினிஷிங் பண்ணிடலாமா?
ஓகே.
நானா பாவம்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனா வந்து கோழிக்கால் நம்ம வீட்டுல செஞ்சு இன்னைக்கு வந்து ஆனா
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, பேச டைம் இல்ல. அப்பா 1 மணிக்கெல்லாம் வந்துருவாரு. அப்படியே பாருங்க, நாங்க எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் நோண்டி பாருங்க. 11:45. எத்துன்னு வா. ஊத்து ஊத்து ஊத்து. என்னப்பா அமக்கலம் பண்ணுகிற நீ? ஊத்திட்டியா? ம் சரி. பாருங்க குழந்தை எவ்வளவு வேலை செய்யறா பாருங்க.
சிக்கனும் கழுவி எடுத்தாச்சு. நல்லா மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் காலும் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. சிக்கன் காலும் செய்ய வேண்டியதான், வாங்க போய் செய்யலாம். வீட்டில் வந்து சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க,
வதங்கிடுச்சுமா நல்லா.
இது வந்து சிக்கன் காலுக்கு அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா இஞ்சி பூண்டு போடுறாங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கிட்ட உடனே இங்க பாருங்க, இதுலயே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. சண்டை எதுவுமோ தடல் புடலா என்ன இருக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டில் ரெண்டு ஸ்ரீவாணி பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. வாங்க நீங்களே.
அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துட்டு.
அவங்க உரம் நெய் சோறு மட்டும்.
நெய் புவா சாப்பிட்டுன்னு இருக்காங்க.
நெய் பூவா, நெய் பூவா.
இங்க பாருங்க.
ஹாய் சிவானி.
ஹாய் ஸ்ரீவாணி, என்ன பண்றீங்க? புவா சாப்பிட்றீங்களா? அங்க பாருங்க, அதான் அவங்க ஸ்டைலு.
எதனா ஒண்ணு பேசினா மட்டும் உடனே.
அப்படிதான், இப்படிதான் சாப்பிடுவாங்க அவங்க. போட்டு குத்துருவோம். அதுல பாதி எப்படி சொல்றது, கால்வாசி அவங்க வயித்துல போகும், முக்கால்வாசி கீழே போயிடும்.
அவ வயிறு ரொம்பினோடனே கரெக்டா ஆட்டோமேட்டிக்கா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாங்க. கடைக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்குள்ள சரி அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து சிக்கனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் காலுக்கு.
அதுக்குள்ள ஸ்ரீவாணி வந்துட்டா.
ஸ்ரீவாணியும் வந்துட்டாங்க அதுக்குள்ள.
அங்க அடுப்பாண்ட போகக்கூடாது, செய்யக்கூடாது. அவங்க அம்மா டேஸ்ட் பார்க்கறதுக்குன்னே வந்துடுறா.
அப்புறம் நிறைய பேர் வந்து நேற்று வந்து மாமாக்கும் என்ன வேணும் பட்டுவா, தண்ணி வேணுமா?
தண்ணி வேணுமா?
சரி தரேன் இருங்க. இந்தாங்க இந்தாங்க தண்ணி குடிங்க. அம்மா சமைக்க விட மாட்டியா? விட மாட்டாளாம்.
முக்கி முக்கி குடிக்கிறாங்களே தண்ணி. தண்ணியாம்மா குடிக்கிற?
அம்மா சமையல் பண்ண விட மாட்டியா? பாப்பா வந்துதான் சமைக்கணுமா? ஸ்ரீவாணி பாப்பா வந்துதான் சமைக்கணுமா? சரி அங்க சொல்லுங்க அப்பா, ஸ்ரீவாணி பாப்பா தான் வந்து சமைக்கணுமா? எப்படி சமையல் பண்ணணும்? அப்படி அப்படி எப்படி பண்ணணுமா? நீங்களும் கத்துக்குங்க ஸ்ரீவாணி கிட்ட இருந்து சமையல் எப்படி பண்ணணும்ட்டு. அது கலக்குறேன், அது கலக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல ஸ்ரீவாணி சமையலுங்க.
ஐயோ சிரிக்கிறாடி அங்க அங்க ஒரு சிரிப்பை பாரு.
சும்மா கையை புடிச்சு இப்படி இப்படி பண்ணாலே
ஏய், அவ கை விடு, அவ கை விடு, அவ கை விடு.
ஐயோ ஐயோ,
ஆடுறாங்க, அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க.
கையெடு Lalitha. ஸ்ரீவாணி சமையல்.
ஸ்ரீவாணி சமையல் இன்னைக்கு நம்ம வீட்ல.
ஏய், ஸ்ரீவாணி, சமையல் செய்வியா?
அந்த அம்மா தொட்டதே பாரு, இன்னைக்கு டேஸ்டா இருக்க போகுது ரொம்ப ரொம்ப.
நீங்க வாங்க, டேஸ்ட் பாருங்க.
நீங்க வாங்க டேஸ்ட் பார்க்கன்னு கூப்பிடுறா. ஆ, போதும், நான் அம்மா கலக்குறேன் இரு.
ஏய், அவ கறி இல்லல, கறி எடுக்கிறா.
கறி எடுக்கிறா.
அந்த கறி எடுத்து காமிக்கிறா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நேற்று போட்ட சேலஞ்ச் வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து அண்ணனுக்கு விட்டு கொடுத்துட்டீங்க,
ஏய், யார் அது சொன்னது விட்டு கொடுத்த? நான் ஜெயிச்சேன்டி.
இல்லை, நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி வேற கூட சொன்னாங்க, அக்கா நீங்கள் அண்ணனுக்கு விட்டு கொடுத்தீங்க விட்டு கொடுத்தீங்கன்னு. உண்மையாலுமே நான் விட்டு கொடுக்கல. அது வந்து ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு லவ், அவ்வளோதான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால வந்து அண்ணனுக்கு நான் விட்டெல்லாம் கொடுக்கலங்க. அவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்ட்டு அந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன், அவ்வளோதான்.
பாரா. ஆ, இந்த மாதிரிலாம் சொல்லி இது பண்ணாத.
அவரை
என் தட்டுல ஃபுல்லா காலி. நீ அப்படியே வச்சுன்னு இருந்த.
ஆமா, நான் அப்படியே தான் வச்சுட்டு இருந்தேன். சமையல் செய்யணுமா, சமையல் செய்யணுமா, சமையல் செய்யணுமாம்பா அவன்.
என்ன வாசியா அன்னைக்கு?
இருங்க, இதுல தக்காளி போட்டுடலாம் இருக்கேன்.
என்ன? ஏ, அந்த கறியோட எடுத்து காமிக்கணுமா அவளுக்கு?
ஆமா, கறியோட எடுத்து காட்டணுமா. அது போட்டோன்னா அது ஒரு ஜாலி அவங்களுக்கு. ஆ ஆ
தலையாட்டினா
ஸ்ரீவாணி சமையல் பண்றீங்களா? இன்னும் ரசம் வேற வைக்கணுங்க. அப்படி பண்றாங்க ஸ்ரீவாணி சமையல்.
ஏய், அவ போடுறாளாம் அங்க பாத்திருக்கா?
போடல, அவ வந்து கலக்குறாளாம். நான் பயந்துக்குன்னா அவளை இப்படி வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
கலக்கறா கலக்கறாளாம் குஜி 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 குஜின்ட்டு.
சரிங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாப்பா அழுதா, பாப்பா அழுதாக்குள்ள நான் போய் பால் குத்துட்டு வந்து அதுக்குள்ள அம்மா பாருங்க சிக்கன் காலும் செஞ்சுட்டாங்க, சிக்கன் கிரேவியும் செஞ்சுட்டாங்க. இன்னும் ரசம் ஒண்டி தான் பெண்டிங் இருக்கு, ரசமும் செய்யணும். அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. பா ஒரு அரை ஹவர் லேட்டாக வைப்பானோ, என்னதுக்கு போனாரு இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஈட்டிங் சேலஞ்சுன்னு. அப்படியா, நான் தான் ஜெயிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரி வரட்டும் பார்க்கலாம், அப்பா ஜெயிக்கிறாரு
யாரு காலு கடிக்கிறாங்களோன்னு பாருங்க.
நான் ஜெயிக்கிறேன்.
ஏய், என்கிட்ட வரலையா?
காலு காலு நீ போங்கு விளையாட்டு வராத.
வானா சாமி வானா, அப்புறம் நீ காதுல எதுனா சொல்லுவ, எதுக்கு?
ஆ.
நீ உன்கிட்ட இனிமேல் சேலஞ்சுட்டே தேவையில்ல,
ஏய், அப்ப நீ தோத்துருவன்ட்டு பயம்டி உனக்கு.
தோத்துருவன் இல்ல, வேணாம் என்னதுக்கு.
ஆ
சரி நீ உன் பொண்ணு வளர்றால, உன் பொண்ணும் நீ ஏன் சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க, அப்ப நான் வரேன், சரியா?
ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பாருங்க சிக்கன் காலும் கொதிச்சுட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, பாருங்க சிக்கன் காலும் கொதிச்சுட்டு இருக்கு. ஏன்னா வந்து இதுலயே தண்ணி இருக்கும், இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பதான் நல்லா வேகங்க.
சிக்கன் கால் எப்படி இருக்கு பாருங்க. சும்மா இப்பயே சாப்பிடணும் போல இருக்குங்க. இது வந்து சிக்கன் குழம்பு அப்படியே கிரேவி மாதிரி வைக்கிறோம். இங்க பாருங்க ஃபுல்லாகவே. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொத்தமல்லி போட முடியாது, ஏன்னா இது நல்லா இன்னும் வேகணும் வேகணும். இது வந்து அப்படியே வறக்கிற மாதிரி பண்ணிக்கணும் நம்ம. கால் வறுவல், சிக்கன் கால் வறுவல். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் தொக்கு, சிக்கன் கால் செஞ்சோம், கூட வந்து ரசமும் வச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதே மாதிரி தாங்க சேலஞ்ச் வீடியோ தான். இன்னைக்கு செஞ்சு சும்மா விடக்கூடாது இல்ல, அப்பா நானும் சேலஞ்ச் வீடியோ தான். ஒயிட் சாப்பாடு
இல்லைங்க, இப்போ வந்து சேலஞ்ச் வீடியோ தான். அது வந்து சும்மா இப்போ ரெண்டு பேர் கால் செஞ்சுருக்காங்க, கோழி கால் அப்புறம் வந்து சிக்கனு. அப்பாவுக்கு வந்து கோழி கால்னா ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால வந்து அப்பா மேலே நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன், ஜெயிக்கணும் ஜெயிப்பாருன்ட்டு. அது ஒரு அல்பாசை. சரி அப்பா வச்சு
லலிதா கூட கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஒரு
பயம் இருக்குது, பயம்.
ஏன்னு கேக்குறியா?
ஆ
ரெண்டு வாய் சாப்பாடு ஒரே வாயில் போட்டுறா நம்ம போற.
ரெண்டு வயசு.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் அவகிட்ட கொஞ்சம் சேலஞ்சுனால கொஞ்சம் கொஞ்சம் அல்ல இல்லை.
சரிப்பா, நம்ம ஆரம்பிக்கலாமா?
ஆ சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கோழிக்கால், அப்புறம் வந்து சிக்கனு தொக்கு, ரசம்.
சிக்கன் தொக்கு, ரசம்.
ரசம். ஸ்ரீவா சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Eating challenge ready.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ எத்து போட்டான் பா, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
இருப்பா போடுறதில்ல இன்னைக்கு.
என்ன அப்ப மாதிரி ஐயோ பாரா, இங்கேயும் பாக்குறா அங்கேயும் பாக்குறா.
அவருக்கு சாப்பிடணுமா?
ஸ்ரீவாணி நீ எடுத்து சாப்பிடு, நீ எடுத்து சாப்பிடு, நீ ஜெயிச்சிரு. நீ ஜெயிச்சிரு, நீயும் சாப்பிடு.
நீ உன் வேலையை பாரு.
ஆ அப்பா ஜெயிச்சிருப்பா ஜெயிச்சிருப்பா. இன்னைக்கு லலிதா வர்றதில்லை இன்னைக்கு. அவளா நானா சிரிச்சுனுக்கிறா ஸ்ரீவாணி. ஏய் ஏய், எங்க பாரா ஸ்ரீவாணி வராங்க, என்ன பண்ணுகிறா அவரு?
அம்மா வச்ச குழம்பு சூப்பர்.
அப்படியா பா, நல்லா இருக்காப்பா குழம்பு? ஆ பேசக்கூடாது, ஏய் பேசக்கூடாதுன்றா ஸ்ரீவாணி கூட. நீ சாப்பிடு நானா. ஸ்ரீவாணி நீயும் சாப்பிடு. லலிதா அது
அப்பா தலையை தகுற.
அதெல்லாம் தள்ளிக்க தள்ளிக்க, அதெல்லாம் தள்ளின்னு சாடு. பாரு லலிதா பாரு, அவ்வளோதான் போ, முடிஞ்சு போச்சு அங்க மேட்ரு.
ஒன்னும் கறி இருக்குதுல்ல, கறி இருக்கு, கறி இருக்கு. சாப்பாடு மட்டும் காலி பண்ணா போதாது, கறியும் காலி பண்ணணும். சாப்பாடு காலி பண்ணா அப்பா தாங்க வின்னு இந்த டைம்ல.
இரு, கறி பண்ணு.
ஏய்.
அப்பா சாப்பிட்டாரு, சாப்பாடு சாப்பிட்டாரு. கறி தான் இருக்குங்க, கறி இருக்கு. ஆனா சிக்கனை வந்து லலிதாக்கு ஒண்ணு கூட காணோம். லலிதா உனக்கு சிக்கன் போட்டாங்களா இல்லையா?
அதானே. ஆ.
ஏய், இல்லையே, அப்பாவுக்கு நிறைய இருக்குது சிக்கனு. ஆ, உனக்கு மட்டும் கம்மியா இருக்கு சிக்கனு. அது எப்படி அது?
சாப்பிடு.
ஏய், உனக்குன்னா எல்லாம் ஈஸியா இருக்குது போல இருக்குதே.
நான் தான் ஜெயிச்சிட்டேன்.
பா, நீ கால் சாப்பிட்ருப்பா, கால் சாப்பிட்டா நீ தான்ப்பா வின்னு.
ஆ.
கால் சாப்பிட்ருப்பா, அச்சு வச்சு போடுப்பா எல்லாத்தையும். ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். சாப்பாடுல அப்பா தான் ஜெயிச்சிட்டாரு. இன்னும் கால் மட்டும்தான் இருக்குது. பா, 3 3 2 கால் தனித்தனியா இருக்குது. நீ கால் சாப்பிட்டேன்னா முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அவள் தான் வச்சு போடு. அவள் தான் கால் காலு கடி கடி. நீ தான் காலில் ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, கடி. ஆ, லலிதா லலிதா ஒன்றும் பாதிமாலாம் சாப்பிடக்கூடாது லலிதா.
ஆ.
சாப்பிட்றது கரெக்டாக சாப்பிடணும். என்ன போ, நீ ஸ்ரீவாணி கண்டுக்காத, நீ சாப்பிடு.
நீ வேற பாத்து.
நீ அங்க முடிஞ்சிச்சு. அந்த காலை எடுத்து போடு, அந்த காலை எடுத்து போடு. இப்போ வந்து குழம்பு கறி வந்து கணக்கு இல்லைங்க. ஏன்னா வந்து அவரு அப்பாவுக்கு அண்ணா
ம் ம்
ஆ.
உனக்கு கம்மியா போட்டாங்க போல இருக்குது கறி.
ஆமா.
மா, அப்பாவுக்கு கறி இருக்குது, அம்மா லலிதாவுக்கு கறியே காணுமா?
ஆ,
ம்.
ஆ, போடு போடு போடு. உன்னை கொஞ்சம் தான், உன்னை ஒரே கறி அவள் தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் போச்சு.
உன்னை அவள் தான் பாப்பா.
ம்.
முடிஞ்சிச்சுப்பா முடிஞ்சிச்சுப்பா.
வாய் வாயில போட்டுக்கோ, வாயில வாயில போட்டுக்கோ.
ம்.
அது வாயில வாயில போட்டுக்கோ. அதுக்கு தானே
வேணாம். ம்.
ம் கையை வச்சு வச்சு
கறி எங்க இருக்குது?
அதை வச்சு வேற கையில நான் தான் ஜெயிச்சேன்.
ஐயோ,
அங்க ஸ்ரீவாணி தண்ணி ஊத்தினுக்கிறா.
ம்
அப்படியே இருக்குடா.
ஆஹா, அப்பா தான் ஜெயிச்சிட்டாரு.
ம்
இருக்கு காலெல்லாம் இருக்குது பாரு. அதெல்லாம்
எங்க காலை உதவாங்க.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
என்ன ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிறாங்க, யார் ஜெயிச்சாங்கன்னு அவங்க சொல்லிட்டோம்.
ம்.
ஆ ஊ ஊனா.
அதுலயே பார்த்து யாரும் சாப்பிட்டா?
தெரியும் அதுலயே.
ஆனா லலிதா இலையில ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும்
யா பாருங்க, இந்த பாருங்க, இங்க பாருங்க, என் இலை எப்படி இருக்குது, அவர் இலை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த காலை கூட விட்டு வைக்கிறேன்.
முதல்ல சாப்பாடு யார் சாப்பிட்டது அதுலயே தெரியும்.
முதல்ல சாப்பாடால லாஸ்ட் யார் முடிக்கிறாங்கன்னு தான் முக்கியம். இந்த போங்காட்டெல்லாம் ஆடக்கூடாது. எனக்கு வேற எங்க சிஸ்டர் வேற நான் ஜெயிச்சேன்னா 1000 ரூபாய் அனுப்புறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்பா நான் சிஸ்டர் எனக்கு தான் சிஸ்டர் அனுப்பணும், நான் தான் சிஸ்டர் ஜெயிச்சேன். நீங்க எங்க அண்ணி தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னீங்க, நான் தான் ஜெயிச்சேன்.
ஏய், ஆனா வந்து சாப்பாடுல ஃபர்ஸ்ட் அப்பா தான்ப்பா வின் பண்ணாரு.
சாப்பாடு ஃபர்ஸ்ட் யார் வரான்னு முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யார் ஜெயிக்கிறாங்கன்னு தான் முக்கியம்.
அவகிட்ட யாருமே வின் பண்ண முடியாதுடா. டேய், அவ கூட யாருமே ஜெயிக்க முடியாது. என்னதான் ஆதா பாதியா சாப்பிட்டா கூட.
சொல்லுமா, ஃபர்ஸ்ட் யார் வர
ஏய் ஏய், இல்ல இல்லம்மா, அப்பா தான் ஃபர்ஸ்ட் சாப்பாடு காலி
பா சாப்பிட்டு
இந்த மாதிரி போய் நான் வரல.
பண்ணாருமா. இல்ல இல்ல.
ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க, இலைய எடுங்க, சோத்த எடுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க, எடுங்க வாங்க.
இப்ப காலு மட்டும் போட்டீங்க.
எத்தனை? ரெண்டு. ஒரு கால் ஒரு பீஸு. ரைட்டு. ஒன்று ஒன்று ஒரு கால்.
மூணு. எது?
கால் கால். இது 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 இது.
காலு போடணும்.
ஆ, இரு.
என்னடா என்னடா ஏமாத்துறீங்க டேய்.
சரி. ஏய் ஆமா, அது அது தனித்தனியா போட்டாதான் யார்
சோற போடணும்.
ஓகே ஓகே, வேணாம், தேவை கிடையாது,
சோறெல்லாம் கிடையாது.
அப்பா தோத்துட்டாரு, தோத்துட்டாரு,
தேவை கிடையாது. கிடையாது கிடையாது கிடையாது.
இரு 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 இரு.
தோத்துட்டாரு,
கால் இது ரெண்டு, அது மூணு, அது ஒன்று.
அது 3 1.
ஆ, இதோ
தோத்துட்டாரு என்கிட்ட
ஓ போதும், யாப்பம் வந்துச்சு.
அவ்வளோதான். இப்போ யாரு?
தோத்துட்டாரு.
இப்போ இந்த காலு மட்டும் யார் போட்டி? ஸ்டார்ட் 1 2 3 ஸ்டார்ட். ஏய், அது வாயா என்னது அது உள்ள அமுக்கினா அதுனுக்குது.
ம் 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 என்ன அது?
நான் தான்
ஏய், உனக்குன்னா தேவையில்லாத அதுல யார் காலி பண்றாங்களோன்னு பார்க்கணும்.
அவன்தானா? ம்
நீ பண்ணு, நீ சாப்பிடு. எப்பா பா சாப்பிடுமா நீ. அவங்க கூட அப்படிதான் வச்சுக்கிறாங்க பாரு. ஸோ இதுவா என்ன உனக்கு மாட்டா நியாயமா?
ம்
அங்க பாரு, நீ அப்படிதான் வச்சுன்னு இருக்க. நல்லா சாப்பிடு.
அவ்வளோ சாப்பிட முடியும்.
அவள்தான் வின்னு போ.
இந்த போங்காட்டெல்லாம் இல்ல, மதியம் போட சொல்லு.
என்னப்பா இது?
ம் நான் எவ்வளவு கிளீனா சாப்பிடுறேன், எடுத்து காட்டுங்க. உங்களுக்கு வீடியோல காட்டுங்க. எடுங்க. ம் எடுங்க, எடுங்க, கையில உங்க கையில எடுங்க.
ஏ என்ன நீ சண்டை போட்டுனுங்கிற?
கையில எடுக்க சொல்ல அவரை.
இதுல வேற இன்னொரு வாட்டி வேற போடணுமா?
ஆமா, இன்னொரு வாட்டி போட்டோம்.
ஏய் போடி, அப்பதான் ஜெயிச்சாரு.
ம் ம்
என்னப்பா இது? என்னதான் குத்தா என்னப்பா இது?
அம்மா இன்னொரு வாட்டி போடணும். ஆமா.
ஐயோ.
ம்
பையா பையா, என்ன பையா, நான் ஜெயிச்சிட்டா கூட நான் விட மாட்டேன்.
மா, இன்னொரு வாட்டி போடணுமா? ஏய் போதும். ஏய் மா, இங்க பாருமா, அப்பா தாம்மா ஜெயிச்சு.
என்ன பாருங்க, அவங்களே பாருங்க.
எங்க பாருங்க, எலும்பே
இந்த பாருங்க, இந்த
ஆனா அவருக்கு
நிறைய.
பாருங்க, நீங்க இது லலிதாது.
ஆமா, அப்படியே அப்படியே வச்சிருந்தா எப்படி இருக்கும்? இதோ பாருங்க, இதா அப்படியே அப்படியே இங்க பாருங்க, இந்த எலும்பியும் பாருங்க, இந்த எலும்பியும் பாருங்க.
இதா இதா இது இதா இதா.
அப்படியே வச்சிருந்தா அவுத்து தான் நிறைய இருக்குதா? போடுங்க வாங்க, மறுபடியும் எடுங்க இலைய.
போடு.
ஐயோ.
நவுத்து.
வாங்க, யார்கிட்ட? வாங்க, போடுங்க, மறுபடியும் எழுங்க.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சொல்லிட்டோம்.
மக்கள் தீர்ப்பு.
ஆ சரி, ஓகே, சரிங்க.
மக்களே, இந்த இலைய பாருங்க, அந்த இலைய பாருங்க, நாங்க சாப்பிட்டு பாருங்க, அப்பா சாப்பிட்டு யார் ஜெயிச்சான்ட்டு உங்க ஆதரவை எங்க ரெண்டு பேருக்கும் கொடுங்க.
ஆமா.
எனக்கு யார் யார் சப்போர்ட்டோ, நான் யார் யார் ஜெயிச்சேன், நியாயமா விளையாடிக்கிறேன் நானு. என் வாயெல்லாம் கீச்சு கீச்சு
இது எங்களுக்கு.
அதனால இந்த நியாயத்துக்கு தீர்ப்பு நீங்க தான் கொடுக்கணும். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப ஜாலியா ரொம்ப ஹாப்பியா போச்சு. மாமா கூட அம்மா கூட சாப்பிட்டு கூட வந்து இவ்வளவு ஹாப்பி இவ்வளவு ஜாலி இல்ல. அப்பா கூட சாப்பிட்டது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் பாத்தீங்கன்னா அப்பாவால வந்து பல்லு சொத்த பல்லு வந்து ரொம்ப நாளா இருந்தது. அந்த பல்லு இருந்து கூட என் கூட வந்து எலும்பு நான் மறுபடியும் போடுங்க மறுபடியும் போடுங்க. உண்மையாவே அதை சொன்னாரா எனக்கு பாத்தீங்கன்னா அப்பா தான் ஜெயிச்சாரு. உங்களோட தீர்ப்பை நீங்க சொல்லுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Okay, bye.
Bell button அழுத்துங்க.
பாய்.
பாய்.